அரிதாரத்தை பூசிக்கொள்ள ஆசை.
என்னுடைய காவலன் சென்றான் மணிபுரி நாட்டுக்கு வரிபணம் வாங்கி இதற்கான வழியை எதிர்பார்ப்போம்.
ஐயா வணக்கம் எஜமா, வணக்கங்க ஐயா.
சென்ற காரியம் என்ன ஆயிற்று?
நீங்க சொன்ன பிரகாரம் அந்த மணிபுர நாட்டுக்கு போனங்க. அந்த நாட்டு மன்னரை பார்த்தேன், மறுப்பானை கேட்டேன், கொடுக்க மறுத்துட்டாருங்க.
கொடுத்தானா? என்ன
வேண்டாம் போர் மாலை சதி சொல்லிட்டாரு ஐயா.
போர் முறையா?
ஆமாங்க ஐயா, விடாதே
என்ன ஆணவனுக்கு? டாய் புறப்படு, படையோடு பாவி நாட்டை செல்லுவோம்,
விடாதீங்க
படையோடு பாவிரத்தை செல்லுவோம்.
படையோடு பாவி நாட்டை செல்லுவோம். தடையே இல்லை வாட்டி வதத்திட, தடையே தடையே இல்லை வாட்டி வதத்திட படையோடு பாவி.
தடையேயில வட்டி வளர்த்திட படையோடு பாவிரத்தை செல்லுவோம்.
எங்க பேசுது வீரவே என் மகன்ராஜ் வாடா உக்காந்து வாடா.
டாய் யார ஒக்களவி தரை தரையில் சார்ந்த ஜாஸ்தி.
ஏய் அவன் அவன் தான். ஏய் அங்க பேசுறான், எங்க பேசுறான்? போடா டேய்.
டேய், எவருக்கு நாளைக்கு இதை அனுப்பினாய்?
மணிபுரி நாட்டு மன்னனுக்கு வரி பணம் மூன்று வருடம் வரி பணம் கட்டவில்லை, அதற்காக லிகிதம் அனுப்பினேன்.
எதற்காக? நீ பேரரசாக இருந்தால் உனக்கு நாங்கள் கப்ப பணம் கட்ட வேண்டுமா? கட்ட முடியாது தட்டி பயலே.
முதல்
உனக்கு பணம் வேண்டும் என்றால் என்னை வென்று உன் பணத்தை பெற்றுக்கொள்.
முதல்ல நீ யாரடா நீ?
மணிவெளி நாட்டு முப்படை தளபதி ஆள வந்தான்.
ஆள வந்தான் ஆள வந்தான் ஆள வந்தான் கத்தியில பேல.
ஓ,
வாடு வாய்.
முப்படை தளபதி ஆள வந்தான்.
ஆமா பீரு பீர் பீர்.
நீ ஆ வீரா, நீ தளபதியார். ஆனால் உன்னுடைய வார்த்தையிலே அடக்கம் கிடையாது, அனுபவம் கிடையாது, ஆணவமான பேச்சா இருக்கிறது.
பிறவி குணமடா.
தாய் தளபதி யாரே, வரிப்பணம் கட்ட மறுத்து விட்டீர்கள், அதனால் போர் தொடுக்க புறப்பட்டு விட்டேன்.
உனக்கு பணம் வேண்டும் என்றால் என்னை வென்று உன் பணத்தை பெற்றுக்கொள்.
யார் உன்னையா? நீ என்ன சாதாரணம்?
அப்படியா?
உன்னை நான் வெல்வதா? இல்லடா, நீ என்ன பார்த்துவோம்.
விடாதீங்க ஆகட்டா.
ம்
வேண்டாம், ஒழுங்கு மரியாதை சொல்றேன். என்னுடைய பார்வைக்கு சிறுபிள்ளை போல் தெரிகிறாய். உன்னை விட்டு விடுகிறேன். உயிர் பிச்சை நான் அளிக்கிறேன்.
தாய் முதல்ல பணத்தை கொடுங்கடா, அப்பதான்டா.
ஏய் துட்டு இல்ல போங்கடா. என்னடி எப்ப பார்த்தா துட்டு கேக்குறீங்க?
ஏய், மூன்றாண்ட வரி பணம் கட்ட.
என்ன துட்டு வாங்கினா கேக்குற பையன் என்னடா பாய்க்கிறதா?
டேய் ஏடா டேய் வாங்குற கொடுக்கிறடா.
துட்டு வாங்கினா கேக்குற பையன் என்னடா பாய்க்கான்? எவன்டா ஏறி வச்சான்? குத்துட்டு கேக்குறா. ஆடாங்க போடா போட.
யார போடா?
குத்துட்டு
மோகன்ராஜ், இப்போதும் கெட்டுவிடவில்லை. படையை திரட்டிக் கொண்டு செல்கிறேன். சமாதானமாகிவிடேன்.
சமாதானமா? அது என்னுடைய அகராதியில் கிடையாது.
அப்படி என்றால் நான் சொல்லும் வார்த்தை உன் செவிக்கேறவில்லை. குறைக்கிற நாய்க்கு சிறக்க மஞ்சள் பேசினாலும் மதன் குணம் மாறாது. குட்டு சோட்டிலே கைது போதுவதும் சேற்றிலே எருமை புரளுவதும் இவை அனைத்தும் உன்னுடைய குணம். நான் எவ்வளவுதான் எடுத்து வைத்தால் உன் மரம் அடிக்கிறது. மட்டு மரியாதை விட்டு என்ன
மற்ற மரியாதை விட்டு என கண்டு சட்டம் பேச தகுமா?
மட்டு மரியாதை விட்டு என்ன கண்டு சட்டம் பேச தகுமா?
மற்ற மரியாதை விட்டு என கண்டு சட்டம் பேச தகுமா?
என்னை நகையாடி ஏளனம் செய்துட்டாய்.
என்னை நகையாடி ஆடல செய்திட்டாள்.
நகையாடி ஏளனம் செய்துட்டாய்.
பார்க்கிறேன்.
மாட்டு தட்டி பயலே.
டாய், உன் பொல்லாத பார்வை சொல்லாமல் சொல்லிவிட்டது. நீ செய்யவங்க சீர்கட்ட செயல்களை பேர் கட்டு போக நேரு வழிவிட்டு வந்துவிட்டு அறிவு கூறுகட்ட அபாயக்குரிய உன் கள்ளை பற்றி அள்ளி போட்டு எடை போட்டு புரிந்து கொண்ட நரி உள்ளத்தை.
நான்
டாய் முட்டாள், தொட்டால் சுடு நெருப்பு என்பதை கருதாத கருணாகமே, பட்டால் குத்து முள் என்பது எண்ணி பிறந்தது ஈனப்பிறவியே. உள்ளம் இல்லை காம பள்ளம் ஆசிவரி வெள்ளம் இருண்ட இல்லம் சொல்லி செல்ல கள்ளம் இந்த உலகத்தை அளந்தாலும் உன்னால் என்னோட செய்ய முடியாது. டாய் அடே தளபதியாரே, என்னடா எதிர்த்து நீ பேசுற?
அப்படியா? ஆகட்டா
அட என்னடா ஏன் இத்தனை பேசுற சொல்லடா.
என்னடா எதிர்த்து நீ பேசுற? என்னடா என்னை அறியாம தாறுமாறாகவே என்னை அறியாம தாறுமாறாகவே என்னடா எதிர்த்து நீ பேசுற?
சோப வல்லவ பேசுறாய்.
ஆகட்டா
ஐயா ஐயா,
அடா பாவிங்க,
தருதல பயலே.
அடா படுபாவி, டேய்
இதுக்கு தானே நான் பின்னாடியே நின்று இருந்தேன். எப்படியும் உன்னை ஜெயிக்க முடியாதுன்னு தெரியும், அதுக்கு தான் நான் அங்கே நின்று இருந்தேன்.
நீ நீங்களா ஒரு ஆண் பிள்ளைங்களா?
நடந்து கத்துட்டீங்களாப்பா?
டேய் எப்படியோ ஒண்ணு என்ன என்ன டேய் அது போல முதல்ல நீ அடி பண்ணி தெரியும்டா, அதுக்கு தானே பின்னாடி நின்று இருந்தேன்.
டேய் அடா பாவிங்க, நேருக்கு நேரா மோதணும், பின்னாடி முறக்க.
யா
என்ன ஏய்
ஏய், நீ பேரரசாக
நீ வீரனா நீ? அட கோழைங்களே.
ஏதோ ஒன்று கைது பண்ணுமா விடு.
இருந்தாய். பார்த்தாயா இந்த தருதலையை தர தர என்ற மணிமணி நாட்டுக்கு அழைத்து வரலாம்.
ஆ ஆ நான் வரேங்க, நீங்க போங்க.
ஆகட்டா
டேய் எங்க நாட்டு கைதிகள் நீங்கள்,
டேய்
ஐயா
என் பின்னாடியே வாங்க.
இவன் லஞ்சம் வாங்கி இரு இரு, ஏண்டா லஞ்சம் வாங்கி சாப்பிட்டீங்க?
இல்லைங்க.
கம்முனுக்கிறேன்.
ஏங்க ஒரு குவார்டரு பிரியாணி வாங்கி கொடுத்தான், பில்லு
ஆடா படு பாவி,
ஓ எங்க வாங்கி
எடுத்துன்னு வர சொல்ல வா போலாம்.
அடா படு பாவி, டேய்
எதுவுமே வாங்கி கொடுக்கலப்பா.
முல்லை நாடு சென்று மோகன்ராஜை வெற்றி கண்டார், தோல்வி கண்டாரா தளபதியார்? இதுவரை காணவில்லை, எதிர்பார்க்கலாம்.
அண்ணா, முல்லை நாடு சென்றேன், மோகன்ராஜை சந்தித்தேன், போரில் வெற்றி அடைந்து விட்டார் முப்படை தளபதி ஆள வந்தார்.
மிக்க மகிழ்ச்சி தளபதியாரே, அவன் எங்கிருக்கிறான்?
இதோ அழைத்து வரணும் அவனை.
கைதிகளே கைதிகளே என்னிடம் வாருங்கள், மன்னித்து விடுங்கள். உங்களை காலால் அடிப்பம்பாரு, இல்ல கையால் அடிப்பம்பாரு, காலால் அடிப்பம்பாரு, இல்ல கையால் அடிப்பம்பாரு.
ஐயோ ஆ
கைதிகளே கைதிகளே என்னிடம் வாருங்கள்.
பாத்தியா நடைய நேரம்தான்.
நேரம்டா இதெல்லாம்.
மோகன்ராஜ் ஆத்திரத்தால் அறிவிழந்து, ஆணவத்தால் மதி இழந்து, தன்னையே தான் மறந்து என்னையே எதிர்த்து லிகிதம் அனுப்பினாய். பார்த்தனையா? உன் கரங்களுக்கு விளங்கிட்டு விட்டு.
மன்னித்து விடுங்கள் மன்னா.
எங்களை மன்னிச்சிடுங்க ஐயா.
மோகன்ராஜ், மறப்போம் மன்னிப்போம் என்ற மரபில பிறந்தவன் தான் இந்த மணிமாறன்.
கெஞ்சிரானப்பா.
எப்போ என்னை மன்னித்து சொன்னாயோ உன்னை நான் மன்னித்து விட்டேன். நான் அன்பு, அவன் கரங்கள் விலங்கு அகற்றி விடு.
எஜமா என்ன எஜமா அப்படி பண்ணிட்டீங்க?
நம்ம நாட்டு பட வீரெல்லாம் வந்து ஒரு வாரம் தங்கி மழைன்னு பார்க்காத வெயிலுன்னு பார்க்காத எவ்வளோ கஷ்டப்பட்டு இவங்களோட சண்டை போட்டு சில பேர் காலை எழுந்துக்கிறான், சில பேர் கை எழுந்துக்கிறான், சில பேர் கண்ணை எழுந்துக்கிறான், சில பேர் உயிரே தியாகம் பண்ணிக்கிறான். அவ்வளோ கஷ்டப்பட்டு கைது பண்ணி வச்சுன்னு வந்தான் போதும் விடுன்னு சொல்றீங்களே.
மனித பிறவி என்ன தெரியுமா?
ஆ,
ஒரு மனிதன் என்னை மன்னித்து சொன்னால் மறப்போம், மன்னிப்போம். அதுதான் மனிதத்தன்மை.
அதுக்கு தான் எவனுமே அத்தும் பேச்சு கேட்டு சண்டைக்கு போகக்கூடாது. பக்கத்து கூட சண்டை போட்டுனா நீங்கள் போகாதீங்க. கேஸில் மாட்டி விட்டு வந்தால் நம்ம தான் வாய்தா கஞ்சி கிடக்கணும். தேவையில்ல குடு. இந்தா இனிமேல் வெள்ளிக்கிழமை கேட்டு போ போடு.
தளபதியாரே, இன்று நமது நாட்டிலே முப்பெரும் விழா.
மன்னா, என்ன விழா?
நீ எதிரியை வெற்றிக்கா உனக்கு வெற்றி விழா. எனது மகள் வேல்விழிக்கின்ற பிறந்த நாள் விழா.
பிறந்த நாள் விழா,
பகமையே இல்லாத நாட்டுக்கு இன்று சுதந்திர தின விழா.
சுதந்திர தின விழா.
எங்க முப்பர விழா நடக்க போகிறது. முதல் விழா இந்நாட்டு தளபதி ஆளவந்தானுக்கு வெற்றி விழா. இரண்டாவது விழா இந்நாட்டு இளவரசிக்கு பிறந்த நாள் விழா. மூன்றாவது விழா நம் நாட்டுக்கு சுதந்திர தின விழா. இந்த முப்பெரும் விழாவும் இப்போது ஆடல் பாடலோடு தொடங்கி இருக்கிறது. ஓடி வாருங்கள். பாம்பே பாம்பே போ, வலைக்குள்ள பூந்துக்கோ.
டேய் டேய்,
ஏய் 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 ஏய், எங்க இருக்குது வேலை?
வலை இங்கேயா இருக்குது?
டேய், என்னடா இதாட்டா போடு போய் பயிலு.
எங்க சந்துக்குதோ அங்க போகுது பாம்பு.
டேய்,
உலகத்திலே எத்தனையோ நாட்டியத்தை பார்த்துருப்பீங்க.
உண்மைதான்.
இப்ப ரெண்டு பேரும் வந்து ஆடினாங்க. எதனா கதைக்குதா?
இல்லை,
ஒரு கதையும் கிடையாது. ஆடினாங்க, ஓட்டாங்க. ஆனா இதெல்லாம் நிறைய கதைக்குது.
என்ன கதை?
நான் மகுடி ஊதுகிறேன், பாம்பு ஆடுகிறது, பாம்பை படுக்க சொல்கிறேன், போக சொல்கிறேன், அது போயிங்குது.
ஆ,
குனி சொல்றேன், குனியுது. தலையில முத்தம் இருக்கிறேன், வலையில பூந்துனா பூந்துக்குது.
போட்டு போய் போட்டு போய்.
இதெல்லாம் பார்த்துக்கிறீங்க. ஆனா இதில் ஒரு அதிசயம் நடந்துக்குது.
என்ன பார்க்கவில்லையே?
அதை நீங்க யாரும் பார்த்துருமா கவனிச்சிருக்க மாட்டீங்க. எல்லா பாம்பையும் நீங்க பார்த்துருப்பீங்க. எந்த பாம்பாவது மலர்ந்துட்டு போய்க்குதா? இந்த பாம்பு போச்சு. இதுதான் உலக அதிசயம்.
எல்லாம் உன்னுடைய லீலைகள், முருகனுடைய லீலைகள்.
ஆமா,
டேய், வந்த பெண்கள் வாயசிக்கவில்லையே.
சரி, அது விடு, அவ்வளவுதானே, ஒதுங்கி ஓடி வாமா.
வரச்ச.
ஓடி வா.